அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்ஜி சன். உங்கள்கிட்ட ஒரு கதைன்னு சொல்ல போகிறோம். என்ன கதைன்னு சொன்னால், எறும்புகள்ட்ட கதை ஒன்று. ஒரு நாள் ஒரு எறும்பு ஒன்று தகப்பனை கூட்டி, அப்பா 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 எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று கேட்டுச்சான் ஒரு குட்டி எறும்பு. அப்போ தந்தை எறும்பு வந்து சொல்லிச்சான், என்ன மகனே உனக்கு சந்தேகம் என்று. அப்பா, நாங்கள் எவ்வளவு இனிப்புகளை சாப்பிட்றோம், எவ்வளவு சாக்லேட் சாப்பிட்றோம், எவ்வளவு பலகாரங்கள் எல்லாம் சாப்பிட்றோம், இருந்தாலும் எங்களுக்கு எதுக்கு சுகர் வருத்தம் வருவதில்லை, வேற ப்ரெஷர் வருவதில்லை, இதுவும் எந்த நோயிலும் எங்களுக்கு இல்லையாப்பான்னு சொல்லி கேட்டுச்சான். அப்போ தந்தை எறும்பு சொல்லிச்சான், நல்ல ஒரு கேள்வி மகனே, ஏன்னு கேட்டால் நாங்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பதனால் எங்களுடைய எந்த நோயும் அண்டுவதில்லை என்று சொல்லிச்சான். அதாவது நீங்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நீங்கள் துடிதுடிப்போடு இருந்தால் எந்த நோயும் எந்த வருத்தங்கள் துன்பங்கள் எதுவுமே உங்களை நெருங்காது. இப்போ உதாரணம் இன்னொரு உதாரணம் சொல்ல போனால், தேங்கின நீர் தான் மாசுபடும், ஓடிக்கொண்டிருக்கும் அருவி எந்த மாசும் படாமல் சுத்தமாகவே இருக்கும். அதனால் சுறுசுறுப்பாக இருப்போம். நன்றி.